PM ஸ்ரீயோடைய உள்ளிட்ட NEP சரத்துக்களை ஏற்றுக்கொண்டாதான் அந்த நிதி கொடுப்புன்னு அவர் சொல்லியிருக்காரு. குறிப்பா விதிகளுக்கு தமிழக அரசு உட்படுறதில்ல, தமிழ்நாடு அரசு, திமுக அரசு குறிப்பா சொந்த அரசியல் காரணங்களுக்காக இதை ஏற்க மாட்டாங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இது இல்லை, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது நேற்று பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் அந்த அதிகாரிகளும் வந்து என்கிட்ட வந்து முழுசாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எப்படி ஒன்றிய அரசு வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் கல்வியில் மட்டுமல்ல, ஏற்கனவே ஒன்றிய அரசு அறிவித்த பட்ஜெட்டில் கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கென்று ஒரு ரூபா கூட அவங்க ஒதுக்கலை, ஒரு திட்டத்தை கூட ஒதுக்கலை. ஆனால் வந்து வாய் கூசாமல் இந்த மாதிரி நிதி கொடுத்துட்டு வரி கொடுத்துட்டு திருப்பி கேட்குற ஒவ்வொரு மாநிலமும் அது மாதிரி திருப்பி கேட்கறது அநியாயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முதலமைச்சர் அவர்களும் இதை கண்டிச்சிருக்கிறாங்க. இது எப்போவுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து இருமொழி கொள்கை தான். எங்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து சொன்னது வந்து நாங்கள் எந்த காலத்துலையும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதை வந்து குறுக்கு வழியில் வந்து திணிக்க முயன்று எந்த வழியில் முயன்றாலும் அது எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் எந்த சுச்சுவேஷன்லையும் எந்த சூழ்நிலையும் தமிழக அரசு அனுமதிக்காது. தமிழ்நாட்டு மக்கள் அதை அனுமதிக்க மாட்டார்கள்.
நாடு முழுவதும் எல்லாம் அனைத்து மாநிலம் ஏற்றுக்கொண்டாங்க, தமிழ்நாடு, கேரளா, மேற்குவங்கம் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளல அப்படிங்கிறதே அவர் சொல்றாரு.
நாடு முழுக்க ஏற்றுக்கொண்டு நாங்களும் ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு இந்த இந்தியாங்கிறதே வந்து யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான். பல்வேறு கலாச்சாரங்கள் ஒன்றிணைந்த ஒன்றியம் தான் இங்கே இந்தியாங்கிறது. அதனால் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஒரு அடையாளங்கள் இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு புரிதல் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து GER cross enrolment ரேஷியோவில் வந்து இந்தியாவிலே நம்பர் 1 வந்து தமிழ்நாடு. அது இருமொழி கொள்கை தான். இருக்கிறதுலே டாப் டாக்டர்ஸ் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, சயின்டிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் தமிழில் படிச்சுட்டு போய் இன்றைக்கி உலக சாதனை படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதோட இதை கம்பேர் பண்ணாதீங்க. இதை வந்து வன்மையாக கண்டிக்கின்றோம். நிச்சயமாக மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
இந்தி திணிப்பை எதிர்க்கக்கூடிய அதே நேரத்தில் PM Sri ஃபண்டை ஏற்று சைன் பண்றதுக்காக, PM Shri school ஏற்றுக்கிறதுக்காக MOU போடுறதுக்கு குழு அமைச்சது ஏன் அப்படிங்கிற கேள்வி அதிமுக கேட்கிறாங்க.
குழு தானே அமைச்சோம். நாங்கள் ஒன்றும் அவங்கள மாதிரி அடிமைத்தனமாக ஒன்றிய அரசு சொன்னதெல்லாம் வந்து வாங்க வாங்க கொடுங்க, நீட்டை வந்து அனுமதிங்கன்னு சொல்லி அது மாதிரி பண்ணலையே. குழு தானே அமைச்சோம். அது ஆராய்வதற்கான குழு அமைச்சோம். குழு அதை ஏற்றுக்கலையே. குழு ஏற்றுக்காத போது நம்ம என்ன பண்ண முடியும்?
தொடர்ந்து அதிமுக குற்றச்சாட்டு இரட்டை வேடம் போடுது திமுக இந்த மாதிரி விவகாரங்கள்ல மத்திய அரசு ஒரு புரிதலும் மாநிலத்தில் ஒரு
Sir, what is
அது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும் யார் இரட்டை வேஷம் போடுறாங்க, யார் மூணு வேஷம் போடுறாங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும்.
கருத்து சொல்றாங்க அப்படின்னு தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் முதல்வர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு, கடுமையான வார்த்தைகளை முன்வைக்கிறாரு.
Sir, what is your reaction to Dharmendra Pradhan? Sir, what is your reaction to Dharmendra Pradhan's statement, sir?
பொம்மை முதலமைச்சர் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வச்சுட்டே வராரு. தமிழக முதலமைச்சர் மீது, தமிழக முதலமைச்சரை பொம்மை முதலமைச்சர் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டே இருக்காரு.
What is your reaction to Dharmendra?
எதிர்கட்சி தலைவர் அவரோட வேலையை பார்க்குறாரு.